நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று cuscuta reflexa ஆகாசவள்ளி கொடியை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு கொத்தான் கொடின்னு சொல்லுவாங்க, வெண்மதி வள்ளின்னு சொல்லுவாங்க, அமரவள்ளின்னு சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர் அமர் பேல்னு சொல்லுவாங்க. இந்த cuscuta reflexa ஆகாசவள்ளி கொடி ஒரு ஒட்டுண்ணி வகையான கொடியாகும். இதற்கு தனியாக வேர் எதுவும் இருக்காது. மற்ற தாவரங்கள் மேல் மற்ற தாவரங்களுடைய சத்துக்களை உறிஞ்சி வளரக்கூடியது இந்த ஆகாசவள்ளி. அதிக அளவில் மற்ற மரங்கள் மேல் மஞ்சள் நிறத்தில் ஒரு நரம்பு போல படர்ந்து காணப்படும் வேரற்ற தாவரம் இந்த ஆகாசவள்ளி கொடி. இந்த ஆகாசவள்ளி கொடி மருத்துவ குணங்கள் அதிகமாக நிறைந்தது. நண்பர்களே, ஆகாசவள்ளி கொடியை அரைச்சி பசையாக்கி அதோட சிறிது சுக்குப்பொடி சேர்த்து நெய் விட்டு வதக்கி ஆறாத புண்களுக்கு போட்டு வருவதால் ஆறாத புண்கள் வெகு சீக்கிரம் ஆறும். வலி வீக்கம் உள்ள இடங்களில் இதே பசையை ஒரு துணி வைத்து கட்டி வருவதால் வலி வீக்கம் சரியாகும். வறண்ட சருமம் உள்ளவர்கள் இந்த பசையை வறண்ட சருமம் உள்ள இடங்களில் போட்டு வருவதால் வறண்ட சருமம் சரியாகும். நண்பர்களே, ஆகாசவள்ளி கொடி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி திரிபலா சூரணம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால பைல்ஸ் மூலத்தை இது சரி செய்யக்கூடியது, நவமூலத்தையும் சரி செய்யக்கூடியது இந்த ஆகாசவள்ளி கொடியுடன் சேர்ந்த திரிபலா சூரணம். வெளி மூலம், இரத்த மூலம் அனைத்தையும் சரி செய்யக்கூடியது. இரத்த கசிவை இது தடுக்கக்கூடியது. ப்ளீடிங் பைல்ஸ் உள்ளவர்கள், மலச்சிக்கல் உள்ளவர்கள் தினமும் இதை சாப்பிட்டு வருவதால் நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்களே, ஆகாசவள்ளி கொடியை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட நீர் சேர்த்து காய்ச்சி பால் பனங்கற்கண்டு சேர்த்து குடித்து வருவதால் ஈரலை இது பலப்படுத்தக்கூடியது, சிறுநீரகத்தை இது பலப்படுத்தக்கூடியது, ஆண் மலட்டுத்தன்மையை இது போக்கக்கூடியது, உடல் வலியை இது குறைக்கக்கூடியது, உள் உறுப்புகள் அனைத்தையும் பலப்படுத்தக்கூடியது. சிறுநீரோடு ஆண்களுக்கு விந்து வெளியேறுவதை தடுக்கக்கூடியது. நண்பர்களே, ஆகாசவள்ளி கொடியை நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில் காய்ச்சி வடிகட்டி வைத்துக்கொண்டு சாதாரணமாக தலைக்கு தேயும் எண்ணெய்க்கு பதில் இதை தேய்த்து வருவதால் தலைமுடி கொட்டுவது நிற்கும், தலைமுடி நன்றாக வளரும். நண்பர்களே, உடல் வலி உள்ள பொழுது ஆகாசவள்ளி கொடியை நீரிட்டு காய்ச்சி அந்த கஷாயத்தை குளிக்கும் நீரோடு கலந்து குளித்து வருவதால் உடல் வலி சரியாகும். நண்பர்களே, ஆகாசவள்ளி கொத்தான் கொடின்னு சொல்லுவாங்க, விண்மதி வள்ளின்னு சொல்லக்கூடிய இந்த ஆகாசவள்ளி கொடியை ஒரு 50 கிராம் எடுத்துக்கிட்டால் அதோட ஒரு 5 கிராம் மஞ்சள் தூள், 5 கிராம் அதிவிடயத்தோட தூள், ஒரு 5 கிராம் கருஞ்சீரகம் சேர்த்து அதோட பால் சேர்த்து நன்றாக அரைத்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி தலைக்கு தேய்த்து ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால தலைமுடி உதிர்வது சரியாகும், தலை பொடுகு சரியாகும், தலையில் புண் இருக்கும், அந்த மண்டை கரப்பான்னு சொல்லுவாங்க, அது சரியாகும். தலையில் உள்ள அழுக்கு கிருமிகளை போக்கும், உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, ஆகாசவள்ளி கொடி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால மேல் இன்ஃபர்டிலிட்டி சரியாகும், ஆண்களுக்கு ஸ்பெர்ம் கவுண்ட்ஸ் கூடும், விந்தணு குறைபாடுகளை இது நீக்கக்கூடியது, ஈரலை இது பலப்படுத்தக்கூடியது, பெண்களுக்கு வெள்ளைப்போக்கை இது சரி செய்யக்கூடியது, நோய் கிருமிகளை வெளியேற்றக்கூடியது.
உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. சிறுநீர் எரிச்சலோடு வெளியேறுவதை சரி செய்யக்கூடியது.